காரணம் பெண் பிள்ளைகளை கொடுக்க வேண்டிய ஈமானிய தர்பியர் சரியான தக்குவாவ கொடுக்கப்பட பெரிய குரவான நாங்க சரியாம சரியா சரியாத கொடுக்காம ஏதேதோ மத்த மொத்த கல்வியை கொடுத்திருக்கிறோம் செல்லவன் அல்ல நல்ல விஷயத்தை எப்பயுமே நாங்க செல்றத விட நான் கல்விக்கு எதிரானவன் அல்ல ஆனா படிப்போ என்ற பெயர்ல ஒரு பொம்பளை புள்ளட வெக்கம் ஒரு பொம்பளைப் புள்ள மானம் மறுவாதி கலட்டி எடுக்கப்படும் எப்பயுமே இஸ்லாம் செல்லல்ல பெண்களே உனட வெக்கத்தை கொடுத்து உங்களோட கண்ணியத்தை கொடுத்து படிப்பை படிங்க அந்த கோச முடிய இந்த கோசம் முடியு இஸ்லாத்துடைய கட்டுப்பாடோட எந்த படிப்பே படிங்கன்னு சார் இஸ்லாம் எங்களுக்கு செல்லுது அதனால அந்த படிப்பு படிக்க வானாண்டு செல்ல வரல ஒரு கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க உங்களை கண்காணிப்போட பொங்கலை பிள்ளைய வச்சுக்கோங்க பெண் பிள்ளைகளுக்கு முதலாவது கொடுக்க வேண்டியது ஈமான எங்களை அசுரத்தை அவங்களை விளங்கப்படுத்தினாங்க ஈமான கொடுக்காம நீங்க பொங்கலை பிள்ளைக்கு நீ எந்த கல்வியை கொடுத்தாலும் இத நான் குருவான் அல்லா நான் செல்லல குருவான் அல்லா தலை செல்லான் அப்படியாப்பட்ட பிள்ளைகள் உங்களுக்கு உலகத்துல மிதிரியா இருக்கும்

கிடைக்க வேண்டிய மதிப்பு பிள்ளையால கிடைக்குது இல்லை பொம்புல பிள்ளைய பார்த்தா ஒன்று கொண்டு உம்மா பாப்பாவோட அடிக்குது எங்களை கொழுவு பேசுறேன் பேசுறேன் ஒன்று கொண்டு அடிக்குது ஒன்று சொன்னா அதுக்கு மேலதான் அதிகரிக்குது இன்னைக்கு பெரும்பான்மையான பெண் பிள்ளைகள் வந்து உம்மா பாப்பா பேசி குடிச்ச மாப்பிள்ளை மாதிரி கல்யாணம் முடிச்சிடலே அவங்க பேஸ்புக்ல பார்த்ததும் அவங்க டிக்டாக்ல பார்த்ததும் இதைத்தான் கல்யாணம் முடிச்சு தருவாங்க இல்லாட்டி நான் தூக்கு மாட்டி கொடுவேன் இல்லாட்டி புளிச்சு தான் போடுவாங்க இந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க இப்ப இந்த நிலைமைக்கு ஏத பொம்பளை புள்ள போறதுக்கு அந்த பொம்பளை புள்ள காரணம் இல்ல தாய்மார்களே நாங்க தான் வர ஏ கொடுக்கப்பட வேண்டிய இல்மும் சரியான முறையில கொடுக்கப்படல நல்ல விலகிக் கொள்ளும் ஒரு பொம்பளை புள்ள ஒரு ஆண் பிள்ளை குறிப்பா பெண் பிள்ளை நான் சொல்லணும் அவங்களால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு கிடைக்கலையா அவன் உங்களுக்கு ஏசுறாங்களா கை கால நடக்கிறது அடிக்கிற மாதிரி இது எல்லாத்துக்கும் முதலாவது ரீசன் என்ன தெரியுமா குருவான் ரீதியான வந்து பிள்ளைகள் இருந்து உமா பாப்பாக்கு தெரியாம பார்க்கக்கூடிய சினிமாக்களும் பாட்டுக்களும் இருக்க அடிப்படை காரணம் அமெரிக்காவுடைய ரிசர்ச் ஆய்வு சொல்றது வந்து மியூசிக் இருக்குதானே மியூசிக் இத உத்தர அதிகமாக கேக்குறாரு அந்த மியூசிக்ல இந்த வரக்கூடிய சத்தம் என்ன தெரியுமா சத்தத்துடைய மீனிங் செல்றா கிரியுவா மத கிரியுவா மத கிரியு ஓட உம்மாவ கொல்லு ஓட உம்மாவ கொல்லு ஓட உம்மாவ கொல்லு பிஞ்சு உள்ளத்துல இருந்து பிஞ்சு வயசுல இருந்து அந்த புள்ளைக்கு நாங்க மியூசிக்க போட்டு காட்டுறோம் படத்தை போட்டு காட்டுறோம்

இதை கொஞ்சம் ஆய்வு இதுதான் பாருதான் முதலாவது ஒரு வருஷத்தாக நான் முன்வைக்கிறேன் யாருக்கும் அல்லாவுக்காக வேண்டி கொடுத்து பழக்கவானா போனை கொடுத்து பழக்கவான இன்றைக்கு கல்யாணம் முடிச்ச பொங்கலில் பெண் பிள்ளைகளில் கூட போனை கொடுக்கிறதா இல்லையான்னு யோசிக்க வேண்டிய ஒரு காரணம் நிறைய சம்பவங்கள் இருக்கி பிள்ளைகளை இருக்கிறதா எனக்கு செல்லையா

பொம்புல புள்ள ஏழையவர் அப்படிதான் செல்வோம் அந்த பொம்புல பிள்ளையாச்சு அதை பார்த்து கொண்டிருக்கி அத பாத்து பார்த்து உள்ளமும் கெட்டு ஈமாவும் கெட்டு உமாட மதிப்பும் அந்த பெண் பிள்ளைய உள்ளத்திலேருந்து தலைக்கி எடுக்கப்பட்டது அதனால முதலாவது உங்களுக்கு நான் வசிய கல்யாணம் முடிக்காத பெண் பிள்ளைகளுக்கு போனை கொடுத்திருந்த அல்லாவுக்காலு இன்றைக்கு எடுத்துருங்காது உங்களுக்கு மனசே கஷ்டமான பிரச்சனை இதனுடைய பிரயோசனத்தை இன்ஷால்லா பின்னால நீங்க விளங்கி கொள்வீங்க இது வானம் இதாக பெரிய ஒரு நஞ்சு நீங்க இப்ப கூட பொம்புல பிள்ளைக்கு போன வாங்கி கொடுக்குறீங்களோ அதோட விளங்கி வச்சுக்கோங்க எங்கட பெண் பிள்ளைக்கு நான் ஒரு கத்திய வாங்கி இந்த சோஷியல் மீடியாவை இந்த காலத்துல ஒரு உதாரண காட்டுன்னு சொல்ல ஒரு கத்திய போட